ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஒரு லக்ஸரியான வீடு தாங்க இது. போர்ட்டிகோவோட அளவு பார்த்திங்கன்னா இருபதுக்கு பத்தொம்போதுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு பதினேழுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையில் அமைந்துள்ளதுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ரெண்டாயிரத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logi சேனலில் பார்க்கலாங்க.
நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லோகி சேனலில் வர நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. Thank you friends.